thirumavalavan எல்லாரும் கார்னர் பண்றாங்களா?
ஆமாம், திருமா அண்ணனை எதிரிகள் வந்து எப்படியாவது வளைச்சி போடணும்னு பல வருட முயற்சிகளுக்கு பிறகு அவர் அது நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணணும்னா, அவரை பற்றி அவதூறுகளை தூற்றுவது, அவரை பற்றிய வந்து அவதூறுகளை பரப்புவது, அவரை காலி பண்ணுறது எல்லாத்தையும் எதிரிகள் பண்ணுவாங்க, பண்ணுறாங்க.
யார் யார் கார்னர் பண்றாங்க? ம். ம். அவர் காலி பண்றதுக்கு என்னெல்லாமா இருக்கோ எல்லாத்தையும் பண்றது. சரி. ஆ.
அது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
ஆ.
ஆனால் எந்த சமூகத்துக்காக அவர் பாடுபடுறாரோ, எந்த மக்களுக்காக உயர்வுக்காக அவர் வந்து தன் வாழ்நாளை அர்ப்பணித்து திருமணம் கூட பண்ணிக்காமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாரோ, அந்த சமூகத்தை சார்ந்தவர்களே அந்த அடையாளத்தோடையே வந்து thirumavalavan வந்து கொச்சைப்படுத்துவதும் இழிவுபடுத்துவதும், அவரை வந்து உள்ளுக்குள்ள என்ன சொல்றதுன்னா, அவர் ஒரு இன்னர் அஜெண்டான்னு ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த மக்கள் மத்தியிலேயே போய் அவரை வந்து டேமேஜ் பண்ணுறது, ஒரு படி மேலே போய் விசிகாவுக்குள்ளேயே அந்த நிலையை வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க.
ம். யாரை சொல்றீங்க நீங்க? என்னங்க சொல்றீங்க? என்னென்னமோ பேசுறீங்களேங்க.
ஆமா,
எனக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. என்னங்க பேசுறீங்க நீங்க?
இப்போ ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, இப்போ வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர், அந்த தலைவரை வந்து வேற யாராச்சும் இழிவுபடுத்துற மாதிரி நடந்துக்கிட்டா அந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க?
சொல்லுங்க. ம். ம். கொந்தளிப்பாங்க, தட்டி கேட்பாங்க.
பதிலடி கொடுப்பாங்களா? குறைந்தபட்சம் பதிலடியாவது கொடுப்பாங்கல்ல, தட்டி கேட்பாங்க, பதிலடி கொடுப்பாங்க.
ஆமா, தட்டி தட்டி கேட்பாங்க, மிரட்டி கேட்பாங்க. ஆ.
அவன் பேசுறது அவதூறா இருந்தா, ஒரு பொய்யான தகவலை சொன்னா அதுக்கு வந்து கடும் கண்டனத்தை தெரிவிப்பாங்க, போராட்டம் பண்ணுவாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க, இப்படி பல விதமாக பண்ணுவாங்க.
ஆ.
ஒரு சப்போஸ் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேனே, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து அசைவம் உண்ணுவார் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சினிமாவில் இருந்தவங்களுக்கு தெரியும், அவங்களோட நீண்ட காலம் பயணித்த எல்லாருக்குமே தெரியும். ஏன் அதை வந்து கூட இருந்த தினகரன் உள்ளிட்டவர்களே கூட ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நக்கீரனில் ஒரு செய்தியாக வந்துச்சுங்கிறதுக்காக உடனே நக்கீரன் அலுவலகத்தையே வந்து கொளுத்தி அதை வந்து சூறையாடி அடித்து அங்கே இருக்கிறவங்களாம் உயிருக்கு பயந்து அவங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் அவர் நக்கீரன் கோபால் அண்ணா வந்து சொல்லியிருக்காரு, நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், என்ன குறி வச்சு தான் அது வந்து நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு இதை வந்து செஞ்சாங்க.
அடிச்சு நொறுக்குனாங்க, நொறுக்குனாங்க. கோபால் உயிர் தப்பியிருக்கேன் பல. ம். சரி.
இப்போ ஒரு தன் கட்சியினுடைய தலைமை வந்து இல்லாததை கூட சொல்லலை, இருக்கிற ஒன்று சொன்னதுக்கே இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க.
ஆ. சரி, அது மாதிரி.
இது மாதிரி திருமா அண்ணனை வந்து இந்த இவன் பிளேடு பக்ரி மூர்த்தி இருக்கான்ல, அது முன்ன
ஆ. ஆமா, பிளேடு பக்கு மூர்த்தி இல்லைங்க, இவரு ஏர்போர்ட் மூர்த்திங்க.
ஆமா, என்ன சொந்தமாக ஏர்போர்ட் வச்சிருக்காரு அவரு. அப்படியே ஒரு 10 பிளைட்டு வாங்கி விட்டுருக்காரு. அப்படியே ஒரு ஏர்போர்ட் மூர்த்தியாமா.
என்ன இருந்தாலும் ஏர்போர்ட்ல வேலை பார்த்துருப்பாருங்க.
என்ன வேலை பார்த்தாரு?
அது தெரில, அது தெரியலங்க.
பொட்டி திருடுற வேலை. பொட்டி திருடுற வேலை தானே.
அது தெரியல, ஏதோ வேலை பார்த்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
பஸ் ஸ்டாண்ட்ல பிட் பாக்கெட் அடிச்சா பஸ் ஸ்டாண்ட் மூர்த்தின்னு சொல்லுவீங்களா?
என்ன இருந்தாலும் ஏர்போர்ட்னு ஒரு ஏர்போர்ட் மூர்த்தின்னு ஒரு பேர் சம்பாதிக்க முடியுமா யாராலையும்?
முடியுமா?
சம்பாதிச்சிருக்கிறாருல.
அப்படியே ஆளு இந்தியாவில் ஒரு 10 ஏர்போர்ட் வச்சிருக்காரு, அவர் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படியே. அப்புறம் ஏர்போர்ட்ல வந்து பெட்டி திருடிட்டு இருந்திருக்கான், அதை போய் நீங்க இன்னும் ஏர்போர்ட் மூர்த்தி.
ஓகே.
இந்த தருதல thirumavalavan எவ்வளோ கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி எத்தனை மேடைகளில் பேசியிருக்கான் நீங்க பார்த்துருப்பீங்க, யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம், ஆமாம் ஆமாம். இதுவே தான் வேலையா இருக்கிறாப்புல.
இதே ஒரு
காலங்காலமாக இதுவே தொழிலாகவே வச்சிருக்கிறாரு.
செஞ்சு வச்சிருக்கான்.
அது அவருக்கும் யாரோ ஆதரவு குரல்லாம் கொடுக்குறாங்க.
இது இவர் வந்து ஒரு மானமுள்ள ஒரு 2-3 விசிகாக்காரர்கள் வந்து போய் செருப்பில் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுக்களை, நம்மளுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன்.
ஏங்க செருப்பால அடிச்ச போய் எப்படிங்க பாராட்ட முடியும்?
என்னது பாராட்டுறது? அவன் பேசுனதுக்கு செருப்பாலாம் அடிக்கக்கூடாது.
ஆ, வேற ஏதாலும் அடிக்குது.
அவன் பேசுனது அவ்வளோ இழிவா பேசியிருக்கான்.
ஆ.
ஆனா நான் என்ன சொல்றேன்னா, என் கேள்வி என்னன்னா, விசிகாவில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற பொறுப்பாளர்கள், மற்ற மற்ற மிகப்பெரிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், பெரிய எவ்வளோ பேர் இருக்காங்க அதுல.
ம்.
இவங்கெல்லாம் இவனுக்கு எதிராக என்ன வந்து கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
ஏங்க ஒரு கருத்து வந்தா எதிர்கருத்து சொல்லலாம், விமர்சனம் பண்ணா எதிர் விமர்சனம் பண்ணலாம், இல்லை வேற ஏதாவது வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பேரணி பண்ணாங்கன்னா திரும்ப பண்ணலாம்.
ம் சரி சரி ம்
ஒரு யாரோ ஒருத்தர் வந்து கத்தி கிழிச்சுக்கிட்டு இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்டுருந்தா ஒட்டுமொத்த கட்சியும் திரும்ப வன்முறை எடுத்தா சரியா வருமா?
சரி. திருமா அண்ணன் திருமணம் பண்ணாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு ஒரு காரணத்தை அவன் சொல்றான், பொது மேடையில பேசுறான்.
ம். ம். ம்.
சரி, இந்த விசிகாக்காரர்களுக்கு கோவமே வரலையே, ஏன் வரல?
ஏங்க இப்போ நீங்க வந்து இந்த நக்கீரன் ஆபீஸை வந்து ஏடிஎம்கேக்காரங்க அடிச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னீங்க. அது கட்சியிலேருந்து ஒரு கட்டளை வந்திருக்கலாம், இதை செஞ்சிருக்கலாம், வேற யாராவது தெரியல.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அப்புறம் எப்படி சொல்றீங்க அப்படி?
இல்ல தெரியல அவங்க அது
அவன் கட்சி தலைமையை நேசிக்கிறவன் அதை போய் செஞ்சிருப்பான்னு கூட இருக்கலாம்ல.
ஐயா நீங்க வன்முறை தூண்டுறீங்க இது மாதிரி.
இல்ல, நான் வன்முறை வேண்டாம் தூணலைங்க. நான் என்ன கேட்கறேன் தெரியுமா? நான் கேட்கிற கேள்வி, இப்படி ஒருத்தன் பேசியிருக்கான்ல, பல விதமா பேசியிருக்கான்.
ஆமா ஏங்க, ஏற்கனவே பேசுனது தாங்க, ஏற்கனவே பேசுனது தான் செருப்பால் அடிச்சிருக்காங்க.
இந்த
இப்ப அது முடிஞ்சு போச்சுல்ல, அதுவே ஒரு எதிர்வினை தானே.
செருப்பால் அடிச்சாங்கல்ல, செருப்பால் அடிச்சாங்கல்ல, செருப்பால் அடிச்சாங்கல்ல, அந்த செருப்பால் அடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினான் அவன்.
சரி, ஓகே.
அதுல என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா?
ஆ.
நீங்க பெசன்ட் நகர் பக்கம் நைட்ல ஆட்டோவில் வருவேன் எனக்கு தெரியும், நான் நினைச்சேன்னா உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமா, அடே திரும்ப அப்படின்னு பேசியிருக்கான் இவன் பேசியிருக்கான்.
ஆ. ம். சரி சரி.
இப்போ நான் என்ன சொல்றேன், இப்படியெல்லாம் அவன் பல மேடைகளில் பேசுனது யூடியூப்ல இருக்குல்ல, இதை பார்த்து விசிகாவினர் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க.
ஆ.
நீங்க என்ன சொல்ற, குறைந்தபட்சம் இப்படி வந்து தனி மனிதரை இழிவுபடுத்தி தனி மனித இதில் வந்து பேசக்கூடிய ஒருத்தனை போய் ஒரு கம்ப்ளைண்டாவது பண்ணியிருக்கலாம்ல. நீங்கள் வன்முறையில் இறங்க வேண்டாம், அதை நம்ம ஆதரிக்கிறது கிடையாது, நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்திருக்கலாமே. எந்த விசிகாவினருமே ஏன் அதை செய்யலை?
யாரோ ஒருத்தர் ஏதோ கிட்னி திருடுற மாதிரி வண்டியில ஏறுவான்னு கூப்பிட்டா போய் ஏற முடியுமா?
சரி, யாரோ ஒருத்தர் இப்போ மோடி வந்து ஏன் மோடி வந்து அவங்க மனைவி விட்டுட்டு ஓடி வந்துட்டார் தெரியுமா அப்படின்னு ஒரு பொது மேடையில் பேசுனா விட்டுருவாங்களா? சும்மா விட்டுருவாங்களா?
அது எப்படி விடுவாங்க?
அப்புறம் சொல்லுங்க,
ஏங்க அது ஒவ்வொரு கட்சியோட ஸ்டைலுங்க அது.
என்ன ஸ்டைலு? விசிகா வந்து எவன் என்ன வேணா எங்கள் தலைவரை திட்டுங்கடா, நாங்கள் பாட்டுக்கு நாங்கள் வந்து சூடு சொரணை இல்லாமல் இருப்போம் அப்படின்னு சொல்றது ஸ்டைலா?
அப்படி இல்லை.
அப்புறம் மோடி அவங்க மனைவி விட்டுட்டு ஓடி வந்துட்டாரா இல்லையா?
ஏங்க அமைதியா இருக்கிறது ஜனநாயக முறையில இருக்கு.
ஏங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்போ செருப்பால் அடிச்சதை கூட நம்ம ஆதரிக்கல, அது வன்முறை.
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தானே இப்ப அவர் உள்ள போயிருக்காரு.
அது இப்போ வந்து அவர் பிளேடை வச்சு கத்தியை வச்சு அவங்களை கிழிச்சதுனால அதன் ஊடாக வந்து அவருக்கு வழக்கு பாஞ்சிருக்குது. அதனால வந்து இது பண்ணியிருக்காங்களே ஒழிய, விசிகாவினர் அண்ணன் திருமாவை வந்து இப்படி எல்லாம் இழிவுபடுத்தி இவன் தொடர்ந்து பேசிட்டு இருக்கான். சீமான பக்கத்துல வச்சுக்கிட்டே பேசியிருக்கான் பல மேடைகள்ல.
ம். ஆமா ஏங்க இவனுக்கு ஆதரவு வேற திரும்ப இந்த ஆளுக்கு சீமானு, அர்ஜுன் சம்பத்து, தமிழிசை, கஸ்தூரி பாருங்க எல்லாம் வரிசையா.
சீமான் தான், தமிழிசை சவுந்தரராஜன். இப்ப இவன் பின்னாடி யார் இருக்கிறான்னு இப்ப புரியுதா உங்களுக்கு?
என்ன பின்னாடி எல்லாம் இல்ல, முன்னாடியே தெரியுது, முன்னாடியே தெரியுது.
முன்னாடியே இருக்காங்களா? இப்ப தெரியுதா உங்களுக்கு? திருமாவண்ணனை தங்களுடைய வலைக்குள்ள வீழ வைக்கிறதுக்கும் அவளுக்கு சங்கிகள் தூண்டி விடுறாங்க, ஆள் செட் பண்றாங்க, அங்கங்க சப்போர்ட்டா இருக்காங்க.
சங்கிகளின் சூழ்ச்சி. சங்கிகள் சப்போர்ட்டா வராங்க.
ஒரு பக்கம் இந்த சாட்டை மாமா பையன் அவன் ஒரு பக்கம் அண்ணன் திருமாவை இழிவுபடுத்தி எழுதி பேசிட்டே இருக்கிறான்.
ம்
ஒரு பக்கம் இந்த மாதிரி ஆட்களை விட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருமா பறையர்களுக்கான எதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சில குரூப்பு நீலம் பஞ்சம் மஞ்சன்னு சொல்லிட்டு அந்த குரூப் வந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்குது.
ம் ம்.
இப்போ இதெல்லாம் சுற்றி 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 திருமாவண்ணனை கார்னர் பண்ணி இவரை வந்து அரசியலிருந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த இதுல இருந்து அவர் விலக்கிடணுங்கிற ஒரு சதி வந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
ஏங்க இதெல்லாம் இந்த புறவோக்குக்கெல்லாம் புறவோக்காயிடுவாராங்க அவரு.
அவர் ஆக மாட்டாருங்க.
எங்க அவர் 35 வருஷம் ஆயிடுச்சுங்க.
இல்லை, அவர் ஆக மாட்டாரு.
ஆ.
நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த அரசியலை புரிஞ்சுக்கங்க. விசிகாவினர் ஏர்போர்ட் மூர்த்திங்கிற நபருக்காகவோ அல்லது ரஞ்சித் வந்து போன சில நாட்களுக்கு முன்பு இந்த இவர் ஆம்ஸ்ட்ராங்களுடைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா விசிகாவையும் திருமாவையும் இது பண்ணி சில விஷயம் பேசுனதுக்காகவோ இவங்க விசிகாவினருக்கு கோபமே வரமாட்டேங்குது.
ம்.
ஏன் வரமாட்டேங்குது?
என்ன பேசுன? நாங்க உங்க கூட நிக்கிறோம்னா நீங்க வந்து
அது கடைசியாக சொன்னது, அதுக்கு முன்னாடி சொன்னது.
அதுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
சமூக வலைதளங்கள்ல நீலம் குரூப் வந்து அண்ணன் திருமாவை அவ்வளோ இவ்வளோ இல்லை அவ்வளோ பேசுறாங்க.
ம் ம்.
அறிவாலயம்
அவருக்கு வந்து அரசியல் படம் எடுக்கிறாங்கன்னு தப்பா? அவர் திருமாவளவனுக்கு அரசியல் படம் எடுக்கிறாங்க.
அப்போ விசிகாவினர் வந்து திருமாவளவனுக்கு அரசியல் வந்து அந்த அளவுக்கு அறிவில்லை, அதனால நீலம் குரூப் வந்து சொல்லி கொடுக்குது, அண்ணன் வந்து கத்துக்கணும் அப்படின்னு அமைதியா இருக்கிறாங்க. அதானே?
தெரியல, மேபி ஒரு தம்பி ரஞ்சித் சொல்றாப்ல எடுத்துக்கலாம்,
இப்போ திருமாவுக்கு பத்தலை, அறிவு பத்தலை, அரசியல் அறிவு பத்தலை.
தெரியல.
ரஞ்சித் மாதிரி நீலம் மாதிரி ஆட்கள் வந்து ஆமா பண்ணணும் இல்லை.
ஆமா, எல்லாருமே அட்வைஸ் தானங்க பண்றாங்க அவருக்கு, எல்லாருமே பண்றாங்க.
அப்போ அறிவு குறைவா இருக்குது அண்ணனுக்கு, அதனால மற்றவங்க அட்வைஸ் பண்றாங்க. அண்ணன் அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லைங்க. அவர் கேட்டு தெரிஞ்சுக்கிறது என்ன தப்பு?
அவர் எங்க கேட்க போறாரு எல்லாத்தையும்? சுத்தி உள்ளவங்க தான் கேட்டு சொல்லணும் அவருக்கு.
அப்போ அந்த அளவுக்கு அரசியல் அனுபவமோ முதிர்ச்சியோ இல்லாத திருமா வந்து கத்துக்கணும் இவங்ககிட்ட அப்படின்னு அமைதியா இருக்கிறீங்க எல்லாம்.
ம்.
அதானே?
அப்படிதான் இருக்கு தோணுது.
அப்படித்தானே ஆச்சு?
அவர் யாரு? அவர் எப்படிப்பட்ட ஆளுமை? அவரு அவ்வளோ பெரிய முதலமைச்சராக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து என்னுடைய அன்பு சகோதரர். அவர் வந்து கொள்கையில வந்து என்னைக்குமே தடுமாற மாட்டார். அவர் எந்த திசையை நோக்கி பயணிக்கிறாரோ அந்த திசை தான் சமூக நீதி திசை அப்படின்னு சொல்றதும், நம்ம முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கான கொள்கை வழிகாட்டி அண்ணன் திருமா. வெளியில மாற்று கட்சியினரெல்லாம் அவரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க.
கூட்டணி கட்சிக்காரங்க ஒரு குஷி படுத்துறதுக்காக சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்பிடுவீங்களா
அவர் திருமாவை தானே சொல்றாங்க, மற்றவங்க யாரையும் சொல்லலையே. அந்த மாதிரி திமுகவினர் வேற யாரை சொல்லியிருக்காங்க?
நீங்க? என்னங்க நீங்க புதுசா குண்டை தூக்கி போடுறீங்க?
நீங்க சொல்லுங்க.
அப்ப வந்து
திமுகவில் இருக்கிற முதலமைச்சரும் சரி துணை முதலமைச்சரும் சரி திருமாவை தவிர்த்து வேற யாரையாவது இப்படி தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்காங்களா?
இன்னொன்னு சொல்றாரு முதலமைச்சர், அவரை வந்து நான் பாதுகாப்பது என்னோட கடமை, நான் அவரை என்னோட நான் வச்சுக்க வேண்டியது அவருக்கு அவருக்கு அவர் வந்து முகம் சுளிக்காமல் பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு பேசுறாரு.
எப்போ அவர் முதலமைச்சரை சந்திக்கணும்னு சொன்னாலும் உடனடியாக அவருக்கு வந்து அதுக்கான இது ஒதுக்கப்படுது. எடப்பாடி போய் காத்திருந்து 4-5 கார் மாறி போய் அமித்ஷா கிட்ட அப்பாயின்மெண்ட் கிடைக்காம திரும்பி வர்ற மாதிரிலாம் கிடையாது.
ஏங்க ஹரித்வார் எங்க இருக்கு தெரியுங்களா?
அமித்ஷா வீடு இருக்க எங்க இருக்கோ அங்க இருக்கு.
ஹரித்வார் நான் எங்க டெல்லிக்கு மேல நினைச்சேங்க.
அமித்ஷா வீடு இருக்கிற இடத்துல
அமித்ஷா வீட்டுக்கு பக்கத்துலதான் இருக்குதுங்க ஹரித்வார்.
அமித்வார், அது அமித்வார்.
அமித்வாரா? அவரு வந்து நேத்து அமித்வார் தான் சொல்லியிருக்காரா.
இவங்க ஹரித்வார்னு
நம்ம காதுலதான் எல்லாருக்கும் ஹரித்வார் ஹரித்வார்னு விழுந்திருக்குது. அவரு வந்து அமித்வார் தான் சொல்லியிருக்காரு அவரு.
ஏன் சொல்லுங்க? அது அதிமுக இல்ல, அமித்ஷா திமுக ஆயிருச்சு.
அமித்ஷா மூக்கா.
அப்படி ஆயிருச்சு. அப்போ அவர் வந்து ஹரித்வார் போறேன் அல்லது நான் வந்து மன நிம்மதிக்காக போறேன் இப்படி கதையெல்லாம் விட்டுவிட்டு போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வரீங்க. ஆனா இதே எடப்பாடி போனா காத்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கு, அப்பாயின்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, கார் மாதிரி போக வேண்டியதா இருக்கு.
பெருமாள் பிச்சை மாதிரி 2-3 காரு மாறி போய்.
அப்படியா வந்து thirumavalavan வந்து திமுக நடத்துது? ஆனா இவங்க சொல்றானுங்க, இவங்க அறிவாலய கொத்தடிமைங்கிறாங்க. சொல்றது யாரு? எதிரிகள் சொன்னா பரவாயில்ல, இந்த குரூப்பே சொல்லுது. தலித் மூமெண்ட்னு நீலம் குரூப், இந்த குரூப்பே வந்து சமூக வலைதளங்கள்ல பேசுது.
அவர் வந்து சில விஷயங்கள்லாம் அவர் இதாக பேச மாட்டேங்கிறாரு, ஒரு போல்டா இது பண்ண மாட்டேங்கிறாருன்னு ஒரு இவங்களுக்குள்ள ஒரு விமர்சனம் இருக்குது. நம்மளை வந்து சரியா அவர் வந்து ரெப்ரசன்ட் பண்ணல, நம்ம பிரதிநிதியா செயல்படலை.
இல்ல அது ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க. திமுக கொத்தடிமையா திருமா இருக்காருன்னு முன்வைக்கக்கூடிய விசிகாவில் இருக்கக்கூடிய சில பேர் நினைக்கக்கூடிய சில பேருக்கும், வெளியிலிருந்து அண்ணன் திருமாவை வந்து பலவீனப்படுத்துகிற மாதிரி இழிவுபடுத்துகிற மாதிரி இந்த மாதிரி பேசக்கூடியவங்களுக்கும் நாம சில கேள்விகளை முன்வைக்கிறோம்.
என்னது
இப்போ திருமா வந்து திமுகவுக்கு கொத்தடிமையா இருக்காரு அப்படின்னு நீங்க சொல்ற நீங்க அடுத்து thirumavalavan திமுக விட்டு வெளியே வந்துட்டு என்ன செய்யணும்னு நீங்க வந்து சொல்ல வரீங்க.
ஏங்க
இப்போ கேள்வி உங்ககிட்டயே நான் கேட்குறேன்,
எவ்வளோ ஆப்ஷன் இருக்குங்க?
சொல்லுங்க, ஆப்ஷன் சொல்லுங்க.
இப்போ வந்து
அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போய் சேரலாம்,
போகலாம், அதுக்கு அது ஆப்ஷன் இருக்குது.
போகலாம் ஒரு ஆப்ஷனு. அடுத்து வந்து உங்களை துணை முதலமைச்சர் ஆக்க போறோம், வரலாம் இல்லையா?
விஜய் விஜய் ஆ.
அதான் வரலாம் இல்லையா, நம்மளையும் நம்பி சில பேர் வரலாம் இல்லையா, அவங்களுக்கும் நாம சில பதவிகள் கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு வந்து கூப்பிடுறாரு.
ஆ. ஆ. ஏன் அல்லாட்டி தனியா நின்று போறாருங்க.
அதான் மக்கள் நல கூட்டணி தான் பார்த்தாச்சே, அவருக்கு தெரியாதா? நீ இப்ப பெரிய அரசியல் அறிவு,
இல்ல தனியா ஒரு இதுவா தனி கூட்டணி இல்ல, தனிச்சு தனிச்சு நான் சிங்கிள்.
அந்த தனி கூட்டணி தாங்க, தனிச்சு. அதுக்கு தான் thirumavalavan சொல்லியிருக்காரு, ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள கட்சிகள்ல பாமக தனித்து நின்று தங்களுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கு, தேமுதிக கட்சி ஆரம்பிச்சு தனித்து நின்று வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்கு.
என்ன சொன்னாரு? ம். ம்.
அதே போல பார்த்தீங்கன்னா வைகோ வந்து தனி கட்சி ஆரம்பிச்சு இது தன்னுடைய வாக்கு வங்கியை நிரூபிச்சிருக்காரு.
வைகோயா?
இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் கூட்டணிக்கு போயிருக்காங்க, பேரம் பேசியிருக்காங்க, சீட்டுகள் வாங்கியிருக்காங்க, எம்பிக்கள் எம்எல்ஏ ஆயிருக்காங்க. ஒருபடி மேலே போய் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக கூட வந்து வந்தார்.
ம்.
ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள கட்சியிலேயே விசிகா மட்டும்தான் இது வரைக்கும் தனித்து நின்று தங்களுடைய வாக்கு வங்கியை ப்ரூவ் பண்ணாமையே ஒரு மாநில கட்சியான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு அண்ணன் திரும்ப வந்து சொல்லியிருக்காரு.
அது வந்து ஒரு 4 தடவை நான் முதலமைச்சர் ஆனது சமம் அப்படின்னு சொல்றேன்.
சமோன்னு சொல்றாரு.
அதுதான் மேட்ரு.
அது
அதோட வலிவேதனை என்ன, அதனோட உயரம் என்னங்கிறது அவருக்கு தெரியும்.
தெரியும். நாங்க தனித்து
அதை பத்தி கேசுங்கன்னா அவர் 5 மணி நேரம் பேசுவாரு. கேட்க தயார்னா கேளுங்க.
கேளுங்க, தனித்து நிக்காம இருக்கிறதுக்கான காரணமும் அதனுடைய பலம் பலவீனமும் எனக்கு தெரியும்.
ம்.
தனிச்சு நின்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்.
அது எதுவுமே இல்லாம இந்த கட்சியை நான் ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம்னா இதை விட இது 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 பத்தி தெரியல இவங்களுக்கு யாருக்கும் அப்படின்னு அவர் வருத்தப்படுறாரு அவரு.
இது ஆ. ஆமா.
அப்போ நீங்க சொல்லுங்க ஆப்ஷன். நான் முன்ன கேட்டல கேள்வி இல்லை, நான் அவங்களை கேட்டேன்ல, நீங்க திமுக விட்டு வெளியே வந்துட்டா இவங்க எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க.
அவ்வளவுதான் இருக்கு. இது மேல என்ன இருக்கு? ஆ. ம்.
யாரு?
ம்.
விசிகாவில் இருக்கிற கொஞ்சம் பேரும் சந்தோஷப்படுவாங்க.
ம்.
வெளியில இருந்து திரும்ப வந்து கொத்தடிமையா இருக்கீங்க, திமுக தான் பிரச்சனை, திமுக கூட இருக்கிறது தான் பிரச்சனை.
இப்ப திமுக தான் பிரச்சனைங்கிறீங்க. ஏன் ஏன் என்ன பிரச்சனை?
அவங்களுக்கு பிரச்சனை, நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை நினைக்கிறாங்க.
ஆ. பிரச்சனையாக நினைக்கிறாங்க. ஆ.
இப்போ அவர் வெளியே வராருன்னு வச்சுக்கப்பா, உங்க பேச்செல்லாம் கேட்டு அண்ணன் வந்து வெளியே வராருன்னு வச்சுக்கோ, அடுத்தவர் என்ன செய்யணுங்கிறது உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய ஆலோசனை.
ம்.
அவருக்கு தான் அரசியல் அனுபவம் பத்தாது இல்ல, இல்லை அவருக்கு தான் அரசியல் அனுபவம் இல்லை இல்லைங்க, அவர் பத்தாது இல்லைங்க.
அவர் வெளில தான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அவர் இவங்கெல்லாம் இருக்கிற அறிவுக்கு அவர் ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, தெரியாது அவருக்கு அவ்வளோவா.
ஆமா, அவருக்கு ஒன்றும் அவ்வளோவா தெரியாதுல்ல. 35 வருஷம் தான் அனுபவம் இருக்கு அவருக்கு அரசு.
இவங்கெல்லாம் வந்து 100 200 300 வருஷம் அனுபவம் வச்சிருக்காங்கல்ல, அவர் தெரியாதுல்ல.
ஆமா, இவருக்கு அரசியல் 35 வருஷம் தான் அனுபவம் இருக்கு.
அப்போ நீங்க சொல்லுங்கிறேன், இப்போ விசிகா வெளியே வந்து என்ன பண்ணணும்,
நீங்க சொல்ற ஆப்ஷன் படி பார்த்தா சும்மா தான் இருக்கணும் அவரு.
அதை தான் சொல்றாங்க.
ஆ.
அதை தான் அவங்க நோக்கம்.
ஓ, சும்மா இருக்கணும்.
அவங்க நோக்கம்
அவருக்கு அவர் வந்து வெளில அனுப்பிச்சு விட்டு
அண்ணனை வந்து கூப்பிட உட்கார வச்சுட்டு அப்புறம் என்ன தெரியும் சொல்லுவாங்க, பாத்தீங்களா இவங்க பாரு ஒண்ணுமே இல்லை, இவருக்கு அரசியல் பண்ண தெரியல, அதுக்கு தான் நான் யாரு வரணும், அப்ப நாங்க இருக்கிறோம்ல, நாங்க இருக்கிறோம்ல, நாங்க வர்றோம்ல அப்படின்னு ரஞ்சித் மாதிரி, ரஞ்சித் மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்து சினிமா வெளிச்சத்துல நாங்க வரோம் முன் வரோம், நீங்க வெளியில இருந்து வழி விடுங்க,
ஆ. எங்களை தனித்து விட்டார்கள். ஆ. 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 எங்களுக்கு வழி விடுங்க, எங்களை சப்போர்ட் பண்ணுங்க. ஆ. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க அடுத்த தலைமுறைக்கு வழி விடுங்க. கொஞ்சம் நவருங்க தலைவா, அண்ணாத்தா கொஞ்சம் வழி விடு.
உங்களுக்கு தான் ஒன்றும் முடியலல்ல, நீங்க போங்க அந்த பக்கம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து இவர் கைப்பற்றி அதை கொண்டு போய் பிஜேபி கிட்ட அடமானம் வச்சிடணும்.
ஆ, ஆ, ஆ. ஓ, ஒரு ஸ்ட்ராட்டஜி. ம். ஏங்க பிஜேபி அவங்க தனித்து கூட செயல்படலாம்லங்க.
இந்தியாவில் தனித்து செயல்படுற ஒரு தலித் அமைப்பை சொல்லுங்க இந்தியாவில்.
தலித் அமைப்பு இந்தியாவிலையாங்க? தெரியலைங்க, அப்படி எதுவும் நான் கேள்விப்படலையே.
மாயாவதி
அதான் இதாயிட்டாங்களே, அவ்வளோ பெரிய யானையே போட்டு அமுக்கிட்டாங்களே.
வாங்கிட்டாங்கல்ல. சரி, தமிழ்நாட்டில் உள்ள தலித் அமைப்புகள்ல பிஜேபி கிட்ட போகாத தலித் அமைப்பு யாரு?
ஒரே அமைப்பு அண்ணன் thirumavalavan இந்தியாவிலேயே, அகில வேல்டுலேங்க, அகில வேல்டுலேயே அவர் தான் இருக்காரு.
இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ஒரே அமைப்பு. அவங்களுடைய சூழ்ச்சிக்கும் ஆரியத்தினுடைய வஞ்சகத்துக்கும் வீழ்ச்சி அடையாத ஒரே ஒத்த தலைவர், மொத்த இந்திய தலித்துகளுக்குமான வழிகாட்டுற ஒரே தலைவர் அண்ணன் திருமா தான்.
ஆமா.
அதை எப்படியாச்சும் அவர் வந்து காலவாரி அவர் வந்து இல்லாம பண்ணிடணுங்கிறது தான் சுத்தி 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 வேலை நடக்குது. அத்தனை பெரிய இயக்கம் நடக்குது நடக்குது.
அது மட்டும் இல்ல, 24 ஹவர்ஸ் நடக்குது. எதையாவது ஒண்ணுல ஸ்லிப் ஆகிட மாட்டாரா அப்படின்னு பாக்குறாங்க.
அவர் ஒரு தனி மனித, அவர் தியாகம் பண்ணி அவர் வந்து வாழ்நாள் அர்ப்பணிச்சு இந்த மக்களுக்காக பண்ணதுக்கு அதுக்கு ஒரு பட்டம் சுட்டுறானுங்க, அதை இழிவுபடுத்துறானுங்க.
ம்
அவர் திருமணம் பண்ணிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறத இழிவுபடுத்துறானுங்க.
ம்
அவர் வந்து இந்த மக்களுக்கான எம்பி எம்எல்ஏக்களை பெற்று கட்சி மாநில அளவுக்கு ஒரு கட்சியாக அங்கீகாரம் வாங்கி கொடுக்கறதுக்கு அவருடைய அரசியல் காய் நகர்த்தல்கள் எவ்வளோ ஒரு திறமையான வலிமையான ஒரு இதாக இருக்குது, அதை வந்து இழிவுபடுத்துறானுங்க. கொத்தடிமை திமுகவுடைய இது அப்படின்னு சொல்லி இழிவுபடுத்துறானுங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நேரடியாக அவரை வந்து பகச்சிக்க. இப்போ நான்லாம் ஒரு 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 வகையில் பார்த்தீங்கன்னா airportmoorthy வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மற்றவர்களோட வந்து அந்த ஆளை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லுவேன்.
மதிக்கிறாங்க நீங்க.
மதிக்கிறது இல்லை, பரவாயில்ல, மற்றவர்களுக்கு அவன் பரவாயில்லாம.
ஏன் எப்படி?
ஏன்னா அவன் நேரடியாக வந்து விமர்சிக்கிறான், நேரடியாக பேசுறான், நேரடியாக வந்து அவன் இழிவாக பேசுறான், அது அதுக்கான பலனை அவன் அனுபவிப்பான்னு வச்சுக்கோங்க.
நேரடி எதிரி, நேரடி எதிரி.
ஆனால் அதை நேரடியாக பேசுறான்.
ம் ஓகே.
இவங்கெல்லாம் கூட இருந்தே குழி பறிக்கிறாங்க, மற்றவர்கள்லாம் கூட இருந்து குழி பறிக்கிறாங்க.
ஏங்க இதுல என்னங்க பண்ண முடியும்? ஏதோ ஏதாவது இல்லைங்க, ஒரு சிவியரா நடந்திருந்தா ஒரு ஏதோ ரியாக்ஷன் பண்ணலாம்.
இன்னொன்று சொல்லட்டுங்களா, சென்னையில் இருக்கக்கூடிய சில நீலம் குரூப்ஸ் வந்து என்ன தெரியுமா சொல்றாங்க, எங்கேயோ இருந்து வந்து சென்னையில் இருக்கிற நம்ம இவ்வளோ பெரிய பெரும் எண்ணிக்கையில் இருக்கிற நம்மளை வந்து திருமா வந்து நமக்கு வழி நடத்தணுமா? ஏன் சென்னையில் நமக்கு தலைவர்களே இல்லையா?
ம்
சென்னை வேற தமிழ்நாடு வேறன்னு பேசுறாங்க சில பேர்.
ஐயா, அது அவங்கவுங்க கருத்து. சிலது அவரே சொல்லியிருக்காருல, ஜனநாயகத்துல எல்லாரும் தனித்தனியா இருக்கிறதாங்க சிறப்பு, மீண்டு வருவோங்க, அது நின்று காட்டுவோங்க, கருத்தை வென்று காட்டுவோங்கன்னு சொல்றாருல.
அது கரெக்டு தான், அது கரெக்டு தான், அது கரெக்டு தான். இல்லை, மாற்று அமைப்பினர் இருக்காங்க,
எல்லாரும் ஒன்னா இருக்கிறதுக்கு பேர் தானே பாசிசம்.
மாற்று ஜாதியினர் இருக்காங்கல்ல, இப்போ சில முக்குலத்தோர் அமைப்புகளோ மற்ற மற்ற அமைப்புகளோ இருக்குல்ல, அவங்கெல்லாம் சில பேர் வந்து வீடியோ இருக்கு பாருங்க, திருமா மாதிரி ஒரு தலைவர் எங்களுக்கு கிடைக்கலையே, கேட்டிருக்கீங்களா, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் சொல்லுவாங்க தான். எல்லா சமூகத்திலேருந்தும் அவரை பாராட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க.
பாராட்டுறாங்க.
ஏங்க அவர் வந்துங்க, அவர் வந்து யார் இப்போ நீங்கள் இவ்வளோ சொல்றீங்களா, அவருக்கு உள்ள நெருக்கடி இருந்தோம், அவர் யாரை நம்புறாரு தெரியுமா?
ம்
இந்த தமிழ்நாட்டில் எனக்குன்னு இங்கே சில ஜனநாயக சக்திகள் இருக்கிறாங்க, அவங்க தான் எனக்கான பலமே.
அண்ணன்
அவங்க தான் நம்மளுக்கு வந்து முக்கியமான பலம். நம்ம அவங்கள மாதிரி ஆட்களை தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு ரொம்ப தெளிவா அவர் ஃபோக்கஸ்ல இருக்காரு. ஜனநாயக சக்திகள்னு தெளிவா சொல்றாரு.
பிஜேபி தமிழ்நாட்டில் ஜெயிக்காம இருக்கிறதுக்கும் திமுக மாதிரியான சில கட்சிகள் வந்து ஜெயலலிதா இருந்தபோது, எம்ஜிஆர் இருந்தபோது அதிமுக ஜெயிச்சதுக்கும் இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கு.
ம். ம். ம்.
என்ன காரணம் தெரியுமா?
என்னது?
வெறுமனே மக்களிடம் வந்து ஓட்டை பெற்று மட்டும் ஒருத்தர் ஆட்சி அமைச்சு பண்ணிட முடியாது. இப்போ திமுக வந்து மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி மட்டும் ஜெயிச்சு வந்துட முடியாது. அதுக்கு ஒரு அதை வந்து இங்க பல அமைப்புகள் இருக்கு.
களத்தை செட் பண்ணணும். ஆமாம்.
தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டு நலனில் அக்கறை உள்ள, தமிழ்நாட்டை முன்னேற்றி கொண்டு போகணுங்கிற மாதிரியான கொள்கைகளோட செயல்படக்கூடிய ஒரு 100 ஆண்டுகள வரலாறு கொண்ட அமைப்புகள், சமீபத்தில் தோன்றிய அமைப்பு, பல அமைப்புகள் இருக்கு. இவங்களுடைய நம்பிக்கையை பெறுற கட்சி மட்டும்தான் இங்க வந்து ஆட்சிக்கு வர முடியும்.
ம்.
ஏன் வந்து விஜய் வந்து திருமுறை பக்கமெல்லாம் அடி வாங்குறாரு அப்படின்னா, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு என்னுடைய நம்பிக்கை இன்னும் அவங்க பெறவே இல்லை.
ஏங்க ஸ்பீக்கர் செட்டு போடுறவன் நம்பிக்கையே வாங்கலைங்க.
வாங்கலை இன்னும்.
நான் பர்னிச்சர் சேர் கொடுக்குறவங்களோட நம்பிக்கையே வாங்கலைங்க.
சேர் போடுறவங்களுடைய நம்பிக்கை இன்னும் பெறல. அதனால அப்போ உங்க பின்னாடி பல லட்சம் பேர் இருந்தா கூட நீங்க முதல்ல இந்த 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 மண்ணை நேசிக்கக்கூடிய இந்த அமைப்புகளுடைய நம்பிக்கையை எந்த கட்சி பெறுதோ அவங்க தான் வந்து இங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
அதுக்கப்புறம் தானே இதெல்லாம். ம்.
பிஜேபியை இங்க ஒண்ணுமே பண்ண முடியலன்னா இது ஒட்டுமொத்த இந்த அமைப்புகள் எல்லாமே பிஜேபிக்கு எதிராக வந்து வேலை செய்யுது.
அவங்களுக்கு தெரியலங்க. அவங்களுக்கு எனக்கு இந்த வழியில ஓட்டு வேணாம், எனக்கு அந்த வழியில தான் ஓட்டு வேணும், பார்ப்பனியத்தின் வழியில தான் நான் ஓட்டு கேட்பேன், நான் இதெல்லாம் கேட்க மாட்டேன்னு சொல்றான் அவன்.
ஏன் பாமக இன்னைக்கு தனித்து விடப்பட்டிருக்கு தெரியுமா? இது இந்த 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 அமைப்புகள்லாம் ஒரு காலத்துல பாமக ஆதரிச்சது தான்.
ஆமா ஆமா.
ஆனா பாமக அந்த நம்பிக்கை இழந்துருச்சு.
பாமக ஒரு காலத்துல இங்க இருந்தது தானே.
இருந்ததுதான் அது. அதனுடைய செயல்பாடுகளுடைய தவறான செயல்பாடுகளால அது வந்து
எதை சொல்றீங்க நீங்க? 50ஆம் ஆண்டு கொண்டாடாத 50ஆம் ஆண்டு.
குடிசை கொளுத்துனது அது இல்லை, அது ஒரு பர்சனல், அது நமக்கு தேவையில்லை. தேவைப்பட்டா பேசுவோம், அது வேற விஷயம். நாடக காதல்னு பேசுனா நாங்கள் பேசுவோம், ஏ நீயே நாடக காதல் பண்ண குரூப் தான் பேசுவோம், அது வேற விட்டுருங்க. ஆனா நீங்க நாடக கல்யாணம், நாடக காதல் எல்லாமே தான்.
நாடக காதல், நாடக கல்யாணம்.
அப்போ அந்த பாமக வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கை இழந்ததன் காரணமாக தான் நீங்கள் வந்து இன்னைக்கு யாருமே சீண்ட முடியாத, சீண்டாத ஒரு கட்சியாக மாறி இருக்கு. ஆனால் திருமா அண்ணா அப்படி கிடையாது. ஒட்டுமொத்த இந்த அமைப்புகளுடைய ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிறவர் அண்ணன் திருமா. இவ்வளோ பெரிய நம்பிக்கை பெற்று வச்சிருக்காரு. அதாவது திமுக அந்த நம்பிக்கை பெற்றிருக்குதுங்க தமிழ்நாட்டில் உள்ள கட்சியில
அதாவது ஓட்டு வாரியா பெற்றிருக்குது, மக்கள் வாரியா பெற்றிருக்குது.
மக்கள் வரைய பெற்றிருக்குது.
அதிமுகவும் அதே சப்போர்ட் இருக்குது,
அமைப்புகளுடைய நம்பிக்கைகள் இங்க உள்ள முன்ன இருந்தது, இப்ப இல்ல.
அதிமுகவுக்கும் அந்த இது இருக்குது. ஆமா. ம்.
இப்போ தமிழ்நாட்டில் ரெண்டே ரெண்டு கட்சி மட்டும்தான் இந்த நம்பிக்கை பெற்றிருக்கு.
எதுங்க?
ஒன்று திமுக, இன்னொன்று விசிகா.
திமுக. ஓ அப்படி.
இந்த நம்பிக்கையை பெறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்க ஓட்டை கூட கவர்ந்துடலாம், நீங்க ஓட்டை கூட வாங்கிடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனா இந்த எல்லா தமிழ்நாட்டை நேசிக்கக்கூடிய அந்த அமைப்புகளுடைய நம்பிக்கையை பெறது இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை பெறுறது சாதாரண விஷயம் இல்லை. அதை அண்ணன் திருமா வந்து பெற்று வச்சிருக்காரு. இதை எந்த அரசியல் அறிவும் எந்த துளி கூட இல்லாத இதுங்கெல்லாம் சேர்ந்துதான் அண்ணன் திருமா வந்து இழிவுபடுத்திட்டு இருக்காங்க.
அவர் ஏதோ அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒன்றும் தெரியல, அமைதியா இருக்காரு, சும்மா போயிட்டு போயிட்டு வராருன்னு. அப்படி இல்லை. 35 வருஷமா அவர் வந்து களத்துல நின்று எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, ஒன்றும் இல்லைங்க. அவர் வந்து அவர் மூஞ்சில வந்து ஒரு சாந்தம், அமைதி, ஒரு நிதானம் இருக்கும். அது என்ன தெரியுங்களா?
அனுபவம்.
அனுபவம், மக்கள்கிட்ட இருந்து கத்துக்கிட்டது இருக்குல்ல. அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இப்போ இவங்கெல்லாம் ஆடுறாங்களா, இதுக்கெல்லாம் பதிலெல்லாம் அவருக்கு தெரியும். அவர் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு ரொம்ப நிதானமா அமைதியா இருக்கிறாரு. அதை வந்து இவங்க வேற மாதிரி கணக்கு பண்ணிக்கிறாங்க, ரொம்ப பொறுமையா இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க போல இருக்கு.
அப்புறம் இவங்களுக்கு இன்னொரு குறை இருக்கு, இவர் வந்து எல்லாருக்குமான அரசியலை பேசுறாரு, அது பிரச்சனையா கருதுறாங்க.
அது பிரச்சனையா? நல்ல விஷயங்க அது.
நல்ல விஷயம், ஆனா அதை பிரச்சனையா கருதுறாங்க. நீங்க சமூக வலைதளத்தை போய் பாருங்களேன், இவர் வந்து இவரு நமக்கான தலைவர் இல்ல, இவரு நமக்கான தலைவர் இல்ல.
இவர் அவங்கள நமக்கு
நமக்கான தலைவர்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
அந்த ஜாதிக்கானவரா அவர் இருக்கணுமாமா.
அப்படியா சொல்றாங்க?
அப்படிதாங்க பேசுறாங்க, அப்படிதாங்க பேசுறாங்க, அப்படி பேசுறாங்க.
அப்படி இருக்காதுங்க. அப்படியா?
இப்ப இவங்களுடைய அறிவு, உங்க அறிவுல கொண்டு போய் தீய வைக்கும்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க, எல்லா ஜாதிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறாங்களே, எங்க ஜாதிக்கு ஒரு தலைவர் வேணாமா?
டேய், திரும்ப போய் ஜாதிய தலைவரா வந்து அம்பேத்கரையே இவங்க ஜாதி தலைவரா மாத்தி வச்சிருக்காங்க.
அம்பேத்கர் இதாங்க சொல்லி கொடுத்தாரு. ஏங்க அம்பேத்கர் அதானங்க சொல்லி கொடுத்தாரு.
என்ன ஜாதி தலைவரா இருக்கிறதுக்கா?
இல்ல எல்லாரும் ஜாதிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறாருலங்க, அது மாதிரி எங்க ஜாதிக்கு ஒரு தலைவர் வேணாமாங்க அப்படின்னு அம்பேத்கர் சொல்லி கொடுக்கலையா?
உன் அறிவுல தீய வைக்க எங்கெங்க சொல்ற?
சொல்லி கொடுக்கலையா அப்படின்னு சொல்லையா?
அம்பேத்கரே ஜாதி தலைவரா மாத்தி வச்சிருக்க பெரும்பங்கு இவங்களுக்கு உண்டுங்க. அது கொடுமை இதெல்லாம். இது மாதிரியான பல்வேறு இடையூறுகள், பல்வேறு சிக்கல்கள் வந்து தாண்டி அண்ணா திரும்ப வந்து ஒரு நம்பிக்கையான ஒரு அரசியலை நோக்கி அவர் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
நிக்கிறாரு.
அதனால நாம அல்லது நம்மள மாதிரி இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், மக்களை நேசிக்கக்கூடியவர்கள் வந்து யார் கைவிட்டாலும் அண்ணன் திருமா பக்கம் நாம் எல்லாம் நின்று அவர் கரத்தை வலுப்படுத்துவோம். இந்த தமிழ்நாட்டு நலனில் நாம் அக்கறையாக இருப்போம் என்று நம்மளுடைய KALAGAKKAARAN மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிப்பா.